மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை அளிக்க போகுது அப்படின்றத இந்த காணொலியில தெளிவ விவரமா நம்ம பார்க்கலாம் ஏன்னா குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் வீடாகப்பட்ட சகாயஸ்தானம் சொல்லுவோம் இளைய சகோதரர் சம்மந்தப்பட்ட இடமும் சொல்லுவோம் தஹிரியும் வீரியம் நம்மளுடைய வெற்றிக்குரிய இடமும் பட் இருந்தாலும் மூன்றாம் இடம்ன்றது நமக்கு எப்பேற்பட்ட பாசிட்டிவா நெகட்டிவான்னு தெரியலையேன்ற ஒரு குணப்பம் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த காணொலியில இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவா விவரமா சொல்றேன் மேற்கொண்டு இந்த குரு பயிற்சி மற்றும் அல்லாமல் இதனுடன் மற்ற கிரகங்களுடைய பயிற்சிகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுன்றதையும் நம்ம விவரமாக பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் மேஷராசி என்பர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் உங்களுக்கு நட்பு கிரகம் தான் இந்த குரு பகவான் ஏன்னா பாக்யாதிபதி ஒருத்தருடைய நீ பாக்கியசாலி அப்படின்ட்டு நாம சொல்றோம்னா அந்த பாக்கியத்திற்குரிய இடம் பலமா நல்லா இருந்தாதான் நாம பாக்கியசாலியாக வாழ முடியும் பாகியங்கள்றது நம்மளை சார்ந்த எல்லா முக்கிய விஷயங்களும் தான் இப்பிறவியில் பிறந்து தனக்கு அமையக்கூடிய தாய் தந்தையில இருந்து தான் பெற்ற பிள்ளைகள் வரைக்கும் மனைவி ப்ளஸ் கணவன் சார்ந்த அமைவுகளும் தான் செய்யக்கூடிய வேலையில இருந்து தான் வாழக்கூடிய வீடும் சொசைட்டில இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் புகழ் இது எல்லாமே நமக்குரிய பாகியங்கள் இந்த பாகியங்கள் எல்லாமே நமக்கு முதல்ல நல்லா இருக்கணும் எல்லாமே நிரந்தரமான நிலையா இருக்கணும்னா இந்த பாக்யாதிபதி நமக்கு நல்லா இருக்கணும் அப்போ மேஷ லக்னமா இருந்தாலும் சரி ராசியா இருந்தாலும் சரி அந்த பாவத்திற்குரிய ஒன்பதாம் இடம்ன்றது குரு பகவான் அவர் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கணும் அவர் தான் உங்களுடைய வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய அருமையான கிரக அமைப்புகளோட உங்களுக்கு வந்து பார்க்கும்போது நிற்கக்கூடிய ஸ்தான பலத்தை பொறுத்து உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்போது மேஷராசி என்பர்களுக்கு தனஸ்தானத்தில் குரு இருந்தார் பட் அது பாசிட்டிவ் தான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தால் பாசிட்டிவ் பட் அவர் இரண்டு வீட்டிற்கு அதிபதியாகவும் அந்த இடத்துல இருக்கார் ஒன்னு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்காரு இன்னொன்னு விரைய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகவும் இருப்பார் அப்போ குரு பகவான்றதுனால இதுவே சனி பகவான் மற்ற கிரகங்களை இருந்தால் அது வேறு குரு பகவான் சுபர் ஒரு நல்ல சுப விஷயங்கள் சார்ந்த சுபகாரியங்களுக்குரிய சுபவிரியங்களை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான் அப்போ கடந்த காலகட்டங்களில் இரண்டாம் பாவத்தில் இருந்து ஒரு புறம் தனக்குரிய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தாலும் மறுபுறத்தில் அவர் விரையாதிபதியாக இருந்து சில விரய செலவுகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டார் இதில் உங்களுக்கு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்துல ராகு பிளஸ் கேது இருந்தாங்க அவங்களும் இப்போ அடுத்தது பயிற்சி ஆக போறாங்க அதை அடுத்த காணொலியில அதை பத்தி நான் உங்களுக்கு தெளிவாக விவரமா நான் சொல்றேன் அதே சமயம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோகஸ்தானத்துல இருந்து இப்போ உங்களுக்கு ஸ்தானத்துக்கு வந்துட்டார் அப்போ உங்களுக்குள்ள ஒரு புறம் நமக்கு ஏழு சனியும் தொடங்கிடுச்சு இன்னொரு புறம் குரு பகவான் தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் பாவத்துக்கு போயிட்டார் இதனால் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்திருக்கும் இந்த குழப்பத்திற்குரிய விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த குறிப்பிட்ட இருந்தே சில மன உளைச்சல்கள் உங்களுக்கு சார்ந்து தான் இருக்கு என்ன எஃபர்ட் போட்டு என்ன ரிஸ்க் எடுத்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பட்ட பாடுக்குண்டான பலன் 90% பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிடும் நமக்கு கிடைச்சிடும் ஓகே நம்ம லைஃப்ல செட்டிலட் ஆகிடலாம் அளவுக்கு எல்லாமே கூடி வந்தாலும் கடைசி ஒரு பர்சன்ட்ல அதை டிராப் ஆகி மீதி தொண்ணூத்தி ஒன்பதுமே ட்ராப் ஆகக்கூடிய நிலைமை உருவாக்குது அப்போ இந்த ஒரு பர்சன்டாளை நடக்கிற இந்த நெகட்டிவ் ஆளை மீதி தொண்ணூத்தொம்போதும் ஓல்ட் ஆகக்கூடிய நிலைமையினால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலவீனம் அடையுது இதனுடைய விளைவுகள் மேஷராசி என்பர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய சரிவுகள் பண விரயங்கள் இனம் புரியாத சில நெருக்கடிகளை காளாயிட்டீங்க இன்னும் சொல்லணும்னா குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க ஒரு அமைதியை இழந்துட்டோமோன்ற அளவுக்கு மன உளைச்சலை அடையக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க நீங்க எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு உள்ள வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று பேச தெரியாது நேர்மையா செயல்படுவீங்க உண்மையா இருப்பீங்க ஓப்பனா இருப்பீங்க கண்ணுக்கு ஒரு தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய மனசும் ஒருத்தருக்கு பிரச்சனைனாலும் முன்னாடி போய் நிக்கக்கூடிய எண்ணங்களும் உங்களை சார்ந்த இருக்கு ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா ஏதோ ஒரு மன உளைச்சல் எப்படின்னா நாம ரொம்ப நாளா நாம எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைய முடியாம இருக்கிற பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியாம தவிக்கக்கூடிய நிலைமை எங்க நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை நாணயம் பிளஸ் அந்தஸ்து மரியாதை சார்ந்த விஷயங்கள் எங்க இறங்கி போயிடுமோ அந்த மதிப்பு கெட்டு போயிடுமோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுமோ அப்படின்ற அளவுக்கு எல்லாமே வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இனம் புரியாத நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க பட் உங்களை யாரா இருந்தாலும் என்னைக்கும் டிராப் ஆயிட்டு இருப்பாங்க பட் என்னைக்கும் ஸ்டாண்ட் உங்களை நம்பனவங்களுக்கும் சரி நீங்க கொடுத்த வாக்கையும் சரி ஏதோ விதத்துல அது சரி பண்ணி சமாளிச்சுட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறீங்க ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா நீங்க வளரணும் பிளஸ் உங்களால மற்றவங்களையும் வளர வைக்கணும்ன்ற எண்ணமும் நோக்கமும் எப்பவுமே உங்களுக்கு அதிகம் உங்ககிட்ட விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உங்ககிட்ட இருக்கு அந்த விடாமுயற்சி கடின உழைப்பால வாழ்க்கையில பெரிய இலக்க அடையணுன்ற எண்ணமும் உங்களுக்கு இருக்கு பட் இந்த சரிவுகளும் இந்த வளர்ச்சிக்குரிய மேன்மைகளும் நமக்கு ஏன் கை கொடுக்கவே இல்லைன்ற ஒரு பயம் இதுல இப்போ ஏற்றச்சனையும் தொடங்கிடுச்சு அப்போ இது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்குங்க குரு பயிற்சி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல போய் நிற்கினாலும் பனிரெண்டாம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் போய் நிற்கும் பொழுது மூன்றாம் பாவன்றது முதலியே நான் சொன்னேன் உங்களுக்கு இளைய சகோதரர் சகோதரிகள் அதுங்களுடைய அப்பாவுடைய சித்தப்பா பெரியப்பா அதை சார்ந்த அடுத்த ஸ்டேஜில் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதர சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி அதே போல உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர் அதாவது தொழிலாளிகளும் சரி உங்ககிட்ட வரக்கூடிய கிளைண்டாலையும் சரி ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைவுகள் அந்த இடத்துல உருவாகும் அடுத்தது உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களால சில சகாயங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு உண்டாகணும் ஏதோ ஒரு உதவிகள் உங்களை நாடி வரக்கூடிய நிலைகள் உண்டாகும் இத்தனை நாட்களா நீங்க எனக்கு இவ்வளவு பணம் தேவைன்னு சில இடங்களை கேட்டுருப்பீங்க பட் அந்த இடத்துல ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் இல்லாம இருந்திருக்கும் ரெஸ்பெக்ட்னா அந்த வார்த்தை வராம இருக்கும் ஏதோ கொடுக்குறேன் பார்க்கலாம் இருங்கன்னு சொல்லியிருப்பேன் தவிர பட் அதை வந்து இப்போ கொடுக்குறா அப்ப கொடுக்குறேன் இல்லை கொடுத்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அமையாத ஒரு நிலை இருக்கும் பட் இப்போ அது உங்களுக்கு பாசிட்டிவாக கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இதுல இன்னொன்னு சொல்றேன் கெட்டவன் பனிரெண்டாம் மீண்டும் அது வரைவது நல்ல விஷயம் அப்போ அந்த இடம் பலம் பெறும் தகிரியம் துணிச்சல் வீரியம் அதிகரிக்கும் வேகமா எருங்கி செயல்படுவீங்க முயற்சியான எதையும் சாதிப்பீங்க அந்த வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும் அதை இன்னும் சுருக்கமாக சொல்லுன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு டேர்னிங் உங்களுக்கு உண்டாகும் ஆமாங்க டேர்னிங் உண்டாகும் பட் சனி பயிற்சி வேற கரெக்டாக சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் வந்து உட்காந்துருக்காரு அப்போ எப்படி குருவால் எங்களுக்கு முழுசா நம்பிக்கை நல்லது நடக்கும் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே இலக்கா ஒரே நோக்கத்தில் ஒரு கிரகங்களை பார்க்கக்கூடாது அதே இடத்துல சனிக்கு ஈக்குவலான கிரகம் அதாவது ராகு பகவான் இந்த ராகு பகவான் இத்தனை நாளாக இருந்த சனி பதினோராம் வீடு அந்த வீட்டில் ராகு போய் நிற்கிறார் குரு வீட்டில் ராகு இருந்தால் கம்பல்சரி நல்லது கொடுக்க மாட்டார் பட் சனி வீட்டில் ராகு இருந்தால் மிகச்சிறந்த வளர்ச்சியை கொடுத்துருவார் அப்போ ராகு போல் கூடிய யோக காரகன் போக காரகன் ராகு வந்து பதினோராம் வீட்டில் நிக்கிறதுனால பெரிய லெவல்ல திடீர் வளர்ச்சி முன்னேற்றங்கள் அளிக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் உங்களுக்கு உண்டாகும் இதுல ஒரு ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை எந்த இடத்துல விழுதுன்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா டேரக்டா அவர் வீட்டை உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை அவர் பாக்கியம்ன்றது நான் முதலே சொன்னேன் இதெல்லாம் பாக்கியம் அந்த பாக்கியத்திற்குரிய விஷயங்கள் உங்களுக்கு ஆகிடும் உங்களுடைய தந்தை அது அப்பாவுடைய இடமும் ஒன்பதாம் வீடு தான் தந்தையுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் தந்தையினுடைய சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் தீர்ந்து உங்க கைக்கு வந்து சேரும் அது மட்டும் இல்ல தந்தைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் தந்தை வழி உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய மனசஞ்சலங்களும் மன குழப்பங்களும் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் புத்திர பாக்கியம் அந்த புத்திரபாகியம் ரொம்ப நாள திருமணமாகி கிடைக்கலையே நினைச்சவங்களுக்கு இப்ப அதற்குரிய வாய்ப்புகள் நீங்க கும்பட்ட தெய்வம் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த பார்வை உங்களுக்கு விடும் குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும் சொல்லுவாங்க இயற்கை சுபராகப்பட்ட பிரகஸ்பதியுடைய குரு பகவானுடைய பார்வை பாக்யத்தில் விடும் பொழுது கவலையே படாதீங்க ஒரு புறம் ராகு பகவான் டாப் லெவலில் விட உங்களுக்கு தயாராக இருக்கார் மதுபுறத்தில் குரு பார்வையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் வந்து அடையக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகும் ஒரு கிரகம் தன்னுடைய சுய வீட்டை பாக்குறத விட பலமான அமைப்பு வேற எதுவுமே இல்லை அப்போ இந்த குரு பயிற்சி டாப்பா இருக்குன்றது மட்டும் நல்லா சனிப்பயிற்சி பாதிப்புனா சனி பயிற்சியில விதம் இருக்கு ஒன்னும் உங்களுக்கு இரண்டாம் சுத்தா இருந்தா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை முதல் சுத்தா இருந்தால் சற்று தாமதம் வண்டி வாகனங்கள் போக்குவரத்து ரீதியில ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அடுத்தவங்களை நம்பி பார்ட்னர்ஷிப் ரீதியில் தொழில் இறங்கி செய்கிறதுலையோ பெரிய லெவலில் முதலீடு போட்டு சில விஷயங்கள் செய்கிறதுலையோ வண்டி வாகனங்கள் வாங்குகிற விஷயங்களிலேயோ ரொம்ப எச்சரிக்கை அவசியம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க அதே இரண்டாம் சுற்று ஏழரை சனியாக இருந்தால் நூறு சதவீதம் கவலைப்படாதீங்க ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு கடந்த கும்பராசி மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் ஸ்டார் ஆனவங்க தான் அதிகம் அப்போ இந்த ஏழு சனி குடுக்கும் கெடுக்கும் மங்கும் பொங்கும் சொல்லுவாங்க முதல் சுத்து மங்கும் இரண்டாம் சுத்து பொங்கும் சொல்லுவாங்க இது பொங்கக்கூடிய அமைவுகளாக உங்களுக்கு இரண்டாம் சுத்தா இருந்தால் நீங்க கவலைப்பட வேண்டாம் நீங்க போல்டா இறங்கி செயல்படுங்க பட் மற்றவங்களை நம்பி முழுமையா இறங்கி செஞ்சிடாதீங்க மற்றவங்களை உங்களுக்கு தேவைக்கு எடுத்து பயன்படுத்தி உங்களுடைய முழு ஒத்துழைப்போடு அதை இறங்கி செய்யுங்க எதுலையும் எந்த வேலையும் இறங்கி செய்தாலும் முழு ஈடுபாடோடு இறங்கி செய்யுங்க அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி விழக்கூடிய இடம் ஒன்று ஒன்பதாம் இடத்துலையும் விழுந்துருச்சு அடுத்தது ஏழாம் இடத்துல விழுறதுனால வாழ்க்கை திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நாளாக தடப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது அருமையான பிறக்கப் போகுது ஏன்னா ஏலாம் வீட்டை பார்க்கறது மனைவி சார்ந்த இடம் பிளஸ் பெண்களுக்கு கணவன் சார்ந்த இடம்ல பயத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் வாழ்க்கையில ரொம்ப நாள் இவங்க தான் சொல்லி நம்பி வந்த உங்களுக்கு திடீர் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க அந்த பாதிப்பில் இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க கவலைப்படாதீங்க அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பதினொன்று லாபஸ்தானத்தில் விழுது அதே தான் ராகு வர்றாரு அப்போது நீங்கள் தொழில் ரீதியில் இத்தனை நாளா பட பட்ட கஷ்டங்களை சரி செய்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வைக்க போறீங்க வேலை கிடைக்க போகுது ரொம்ப நாளா எனக்கு வேலை இருந்த வேலை போய் எவ்வளவோ முயற்சி பண்ற வேலை கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய நிலை நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போறோம் தெரியலையே நினைச்ச உங்களுக்கு கவலைகள் வேண்டாம் நூறு சதவீதம் வேலையும் கிடைக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது அதனால பெரும் வளர்ச்சி அடைய போறீங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றம் பிறக்கும் உங்களுடைய கல்வி ரீதியிலையும் ஆரோக்கிய ரீதியில ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க இதற்கு மேல நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க அதுலையும் குறிப்பா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைக்குடி வரும் பிளஸ் இங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் செஞ்சு அதனால சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க குடும்ப ரீதியில அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் மொத்தத்தில் வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களாகப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன கவலைகள் நீங்கி நினைச்சதை சாதிக்க போறீங்க உங்களுடைய வேகம் அதிகரிக்க போகுது உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்க மாற்றம் இல்லை கவலைகள் வேண்டியதில்லை போல்டா இறங்கி செயல்படுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க